Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் மூன்று விஷயம் முக்கியமாக பார்க்க போகின்றோம். ஒன்று வந்து எங்களுடைய பிரதமர் அவர்கள் எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார், அந்த விடயம். அடுத்தது வந்து எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் sajithpremadasa அவர்கள் வந்து அனுர அரசின் மீது சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார், அந்த குற்றச்சாட்டுகளை பார்க்க போகின்றோம். மூன்றாவது விஷயம் வந்து வாகன விபத்தின் மூலம் கிட்டத்தட்ட 562 பேர் கடந்த 3 மாதத்திற்குள் உயிர் இழந்துள்ளனர். அந்த விடயங்கள் சார்ந்து இப்பொழுது நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவதாக எங்களுடைய பிரதமர் அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாகவும் அதற்கான ஒரு அமைச்சரவை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அது தங்களுடைய பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் வருங்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது நடைமுறை சாத்தியமா இல்லையா என்பதை தாண்டி இவ்வாறு ஒரு முயற்சி எடுப்பது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. அதே நேரத்துல வந்து NPP அரசாங்கமானது தேர்தல் காலங்களில் மட்டும்தான் இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்குகிறது என்று மக்கள் மத்தியில் விமர்சனமாக உள்ளது. அண்மையில வந்து காணி விடுவிப்பு மற்றும் வந்து இந்து கோயில்களை பிரச்சார மேடையாக பயன்படுத்துகிறார்களா என்ற விமர்சனமும் அண்மை காலங்களில் வந்திருந்தது. அதில் ஒரு பாகம்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவது போன்ற விஷயமும் காணப்படலாம். சிறுபான்மை இனத்திற்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவது வந்து பாதுகாப்பான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. நடைமுறைப்படுத்தினால் நல்லம், பார்ப்போம் வருங்காலத்தில். இரண்டாவது வந்து sajithpremadasa அவர்கள் எங்களுடைய அனுர அரசாங்கத்தின் மீது, அதாவது NPP அரசாங்கத்தின் மீது சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மருத்துவம் என்பது சேவை அல்ல, அது வந்து மனித உரிமை, அதாவது அடிப்படை மனித உரிமை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அடிப்படை மனித உரிமையை அனுர அரசாங்கம் வந்து சரியான முறையில நடைமுறைப்படுத்தவில்லை. ஏழை எளிய மக்களுக்கான அரசாங்கம் தான் இந்த NPP அரசாங்கம் என்று மேடைகளில் மட்டும்தான் இவர்கள் கதைக்கின்றார்கள், நடைமுறையில் இது இல்லை என்று குறிப்பிடுகிறார். குறிப்பாக பல உயிர் காக்கும் மருந்துகளை கூட கடையில் விலை கொடுத்து, அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய தேவை உள்ளதாக வந்து எங்களுடைய sajithpremadasa அவர்கள், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு மக்கள் சந்திக்கும் போது கூறியிருக்கிறார். மறுபுறம் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஏழை எளிய மக்கள் தங்களுடைய கல்வி சார்ந்த விடயங்களை முன்னெடுப்பதற்காக பாரிய இன்னல் பாடுகளை சந்திப்பதாகவும், அனுர அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் மேடைகளில் மட்டும்தான், தேர்தல் அரசியல் மேடைகளில் மட்டும்தான் இவ்வாறான மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை முன்வைக்கிறார்கள், நடைமுறைப்படுத்துவதில்லை, அது சாத்தியப்பாடும் இல்லை பொருள்பட எங்களுடைய sajithpremadasa அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்துல அவர்களும் பதவியில் இருந்தவர்கள்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள்னா தெரியல. இப்ப இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். சரி, எதுவாக இருந்தும் காலம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்துல வந்து இன்றைய இலங்கையில் சனத்தொகை பெருக்கம், வாகனம் நெரிசல் அதிகமாக காணப்படுவதனால் கிட்டத்தட்ட 562 பேருக்கிட்ட வாகன விபத்தின் மூலம் உயிர் இழந்துள்ளனர்கள். அது எவ்வாறான காலப்பகுதி என்றால், தற்காலத்தில் ஜனவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதம் 3 மாதத்திற்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் 562க்கு மேற்பட்டோர் உயிர் இழந்துள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அதே நேரத்துல வந்து 200க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும், 100க்கு மேற்பட்டவர்கள் காயம் அடைந்திருப்பதாகவும், 900க்கு மேற்பட்ட வாகனங்கள் சேதம் அடைந்துள்ளதாகவும் இந்த 3 மாத உட்பட்ட கால பகுதிக்குள் மட்டும் இவ்வாறான விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விபத்து வந்து வாகன சாரதிகள் மட்டுமல்ல, ரோட்டு பள்ளம், ரோடுகள் பள்ளமேடாக இருந்தாலும் இவ்வாறான விபத்துக்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். மக்கள் வரிப்பணம் செலுத்துகிறார்கள். அந்த வரிப்பணத்தை பயன்படுத்தி வீதிகளை சரியான முறையில் புனரமைத்தால் விபத்துக்களை தவிர்க்கலாம். அதே நேரத்தில் சாரதிகள் தங்களுடைய சாரதி ஓட்டுநருக்குரிய விதிமுறைகளை பின்பற்றினாலும் இவ்வாறான விபத்துக்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எதுவாக இருந்தாலும் Muspaththi சேனலை பாருங்கள்.